வணக்கம் நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் வருக நான் இன்று உங்களுக்காக ஒரு சிறிய வீடை எடுத்துள்ளேன் ஆனால் அது எங்களுக்காக ஒரு சிறிய குடும்பத்திற்காக அமைக்கப்பட்டுள்ளது எனவே இனியும் தாமதிக்காமல் வீடியோவுக்கு செல்வோம் இப்போது நீங்கள் பார்க்கும் வீடு மேற்கு நோக்கி உள்ளது நண்பர்களே இது எங்களுக்கு மிகவும் சிறிய வீடு என்று சொல்லலாம் இது கிட்டத்தட்ட எண்ணூற்று எழுபது சதுர அடியில் உள்ளது நண்பர்களே எங்களுக்கு இது இரட்டை படுக்கையறை வீடு மாஸ்டர் பெட்ரூம் குழந்தைகள் படுக்கையறை ஹால் மற்றும் டைனிங் ஹால் பூஜா ஸ்பேஸ் பொதுக்குழியலறை உள்ளது மேலும் இந்த வீட்டிற்கு அறை பர்னிச்சர் தருவதாகவும் கூறினார் அதாவது பர்னிச்சர்களும் கட்டப்பட்டு வழங்கப்படுகின்றன ஆனால் வீடு விற்கப்படாததால் வேறு வீடு கட்டி குறைந்த விலைக்கு விற்று வருகிறார் நீங்கள் இந்த வீட்டின் முதல் மாடியிலிருந்து பில்டரால் அனுமதி பெற்றுள்ளீர்கள் நீங்கள் விரும்பினால் நீங்கள் முதல் தளத்தையும் கட்டலாம் இந்த வீட்டை பற்றிய முழு விவரங்களையும் எங்கள் வலைதளத்தில் காணலாம் வலைதள இணைப்பின் கீழ் விளக்கத்தில் கருத்து பகுதியில் கொடுத்துள்ளேன் இதுவரை யாராவது எங்கள் சேனலுக்கு சந்தா செலுத்தவில்லை என்றால் இப்போது சந்தா செலுத்துங்கள் மேலும் இந்த வீடு எங்களுக்கு பஸ் ஸ்டாப்பிற்கு மிக அருகில் உள்ளது பஸ் ஸ்டாப்பில் இருந்து மெயின் ரோடு நானூற்று ஐம்பது மீட்டர் தொலைவில் உள்ளது மெயின் ரோடும் நானூற்று ஐம்பது மீட்டர் தொலைவில் ஏ ங்கள் உள்ளன வங்கிகள் பள்ளிகள் கல்லுவாரிகளும் உள்ளன எனவே இன்று நான் உங்களுக்காக கொண்டு வந்த வீடியோ நண்பர்கள்தான் நீங்கள் இப்படி எனக்கு ஆதரவு